தமிழ்நாடு அரசு பேருந்தா இல்லை அரசு பேருந்தா? உண்மையில் இதை விவாதிப்பதற்கான காரணம் என்ன இருக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. அரசிடம் கேட்டால் எங்களுடைய ஆட்சி காலத்தில் மாற்றப்படவில்லை, 2012ஆம் ஆண்டு அதிமுகவின் ஆட்சி காலத்தில் தான் மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க இப்போது இருக்கக்கூடிய ஆட்சி. அது உண்மையாகவே இருக்கட்டும். அவர்களிடம் கேட்டால் மக்களுடைய வாசிப்பிற்காகத்தான் இவை மாற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட அரசு பேருந்து இருக்கின்ற போது அதிக ஸ்பேசஸ் இருக்கும், தமிழ்நாடு அரசு பேருந்து அப்படின்னு இருக்கின்ற போது குறுகலான இடமைப்பில் அந்த இல்லத்துக்கள் நெருக்கடியாக இருக்கும், அந்த வடிவமைப்பு அளவு வந்து சிறிதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, அதே அரசு பேருந்து போட்டு சேலம்னு போடுறதுக்கான இடவசதி இருக்கிறது, மதுரை கோட்டம்னு போடுவதற்கான இடவசதி இருக்கிறது, திருநெல்வேலி அப்படின்னு போடுவதற்கான இடவசதி இருக்கிறது, திருச்சி அப்படிங்கிறது போடுவதற்கான இடவசதி இருக்கிறது, சென்னை பெருநகர அரசு பேருந்து கழகம்னு போடுவதற்கான இடவசதி இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பெயர் போடுவதற்கு ஏன் இடமில்லை? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அல்லது தமிழ்நாடு அரசு பேருந்துன்னு போடுவதற்கான இடவசதி ஏன் அவர்களிடம் இல்லை அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இது அதிமுக சைட்ல நான் வச்சாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அப்படிங்கிற ஒரு ஆட்சி என்ன சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தது? இவர்கள் நம்முடைய உரிமைகளை மத்திய அரசிடம் நம்முடைய உரிமைகளை பற்றி பேசாமல் இவர்களுடைய வாழ்வாதாரத்தை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிதான் ஆட்சிக்கே வராங்க. ஸோ இவர்களுடைய ஆட்சி காலத்தில், அதாவது தமிழ்நாடு அரசு, நம்முடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு அரசு இருந்திருக்கு, இப்போ அரசு பேருந்து மாற்றி இருக்காங்க. திரும்பவும் அதை தமிழ்நாடு அரசு என்று மாற்ற வேண்டும் என்று எண்ணம் இவர்களுக்கு இல்லை. இது ஏன் இவ்வளவு விவாத பொருளா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மற்ற மாநிலங்களை எடுத்து பாருங்க. கேரளாவாக இருந்தாலும் சரி, பஞ்சாபாக இருந்தாலும் சரி, அருணாச்சல பிரதேசமாக இருந்தாலும் சரி, ஆந்திராவாக இருந்தாலும் சரி, மும்பையாக இருந்தாலும் சரி, அதாவது எந்த மற்ற மாநிலங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, திரிபுரா, மிசோரம் அப்படிங்கிற எந்த ஒரு மாநிலத்தை எடுத்துக்கொண்டாலும் தங்களுடைய மாநிலத்தின் பெயரை முதன்மைப்படுத்தி அந்த அரசு போக்குவரத்து கழகத்தை அவர்கள் வந்து பயன்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு ஒரு பயன்பாட்டில் இருந்த தமிழக அரசு போக்குவரத்து கழகம் ஏன் அரசு போக்குவரத்து கழகமாக மாற்றப்பட வேண்டும்? இதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதல்ல, ஏன் இந்த உரிமைகளை விட்டுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று. சரி, அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் அவற்றை மாற்றினார்கள், நாங்கள் அதை கொண்டு கொள்ளவில்லை, மக்களுடைய நலத்திட்டங்களை செய்வதில் நாங்கள் தீவிரமாக இருந்ததால் இவற்றை பற்றி நாங்கள் பொருள்படுத்தவில்லை அப்படின்னு சொன்னா கூட இது ஒரு போராட்டமாக வெடிக்கிறது. ஆங்காங்கே மக்கள் வந்து எங்களுக்கு அரசு பேருந்து வேண்டாம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமாக மாற்றுங்கள் என்று சொல்லுகின்ற போது அதற்கு பின் வந்த வால்வோ பேருந்துகள், எத்தனையோ பேருந்துகள், அதுல அரசு போக்குவரத்து, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இருக்கிறது. அதுல உங்களுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு எவ்வளவு இருக்கிறது. நாங்கள் வீதியில் இறங்கி போராடப் போவதில்லை. உங்களுக்கு நன்றாக தெரியும், மக்கள் போராட்டம் பண்ணுவார்கள், அவர்களை அடித்து ஒடுத்து தடுத்து விடலாம் என்று மட்டும் நினைத்துக் கொள்ளாதீர்கள். தமிழர்களுக்கு தமிழ் மொழி சார்ந்த பிரச்சனைகள் வருகின்ற போதெல்லாம் ஆட்சியில் இருப்பவர்களை மாற்றி தங்களுக்காக பேசுகின்ற மனிதர்களை தேர்ந்தெடுத்துதான் பழக்கம். மீண்டும் அது நடைபெறும். எல்லாவற்றையும் தேர்தல் நேரத்தில் கையெழுத்து போடுகிறீர்கள். தேர்தல் நேரத்தில் தமிழ்நாடு அரசு பேருந்து என்று மாற்றுவதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது உங்களுக்கு அனுகூலமாகத்தான் இருக்கும். அதையும் செய்ய நீங்கள் தயங்கினீர்கள் என்றால் அது உங்களுக்கு எதிராக மாறி மக்கள் உங்களுக்கு எதிராக வாக்களிப்பதற்கும் இது முக்கிய காரணமாக இருக்கும்.